ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களை, சில அறிவிப்புகள்ல இப்படி சொல்லுவார்கள், பலகீனமான செய்தி, அங்கே பெண்களும் சிறு பிள்ளைகளும் இருப்பதனால் அந்த வீடுகளை நான் என்ன செய்யறேன், சும்மா விட்டு விடுகிறேன் என்று சொன்னதாக ஒரு செய்தி வருது. பலகீனமானது, புகாரி முஸ்லிம்ல இல்லை. ரசூலுல்லாஹ் எரிக்க நினைச்சேன் என்ற செய்தி தான் இருக்கு, விட்டேன் என்ற செய்தி என்னது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு நான் எரிக்க நினைக்கிறேன் என்றாங்க. அந்த அளவுக்கு எனது வேதனை என்னது, ரசூலுல்லாஹ் செய்யாமல் மரணித்தார்கள், அது வேறு. ஆனா ரசூலுல்லாஹ் கடைசி வரைக்கும் எரிக்கிறது தேவையில்லை அப்படின்னு முடிவு என்ன செய்யல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துல இருக்கவில்லை கடைசி வரைக்கும். சரி, பிள்ளைகள் இருக்கிறாங்க, அங்க பெண்கள் இருக்கிறார்கள், அதனால அந்த ஜமாத் விஷயத்தை என்ன செஞ்சிருவோம், நம்ம எரிக்கிற விஷயத்தை விட்டு அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் நினைக்கல. மௌத்து வரைக்கும் என்ன நினைச்சாங்க, லக்கத் ஹமம்த், நான் அதையே தான் நினைச்சேன், அந்த வீடுகளை எரித்து விட நினைத்தேன். உஹர்ரிக அலைஹிம் புயூத்தஹும், அவங்க வில் அப்படின்னு என்ன தெரியுமா, அவங்க இல்லைன்னு அர்த்தம் இல்ல, அவர்கள் இருக்கின்றவன் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஆர்வம் ஊட்டினாங்க. சுன்னத்தா இருந்தா ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. அதனால ஒரு சில அறிஞர்கள், கடந்த கால அறிஞர்கள்ல இது வாஜிபா இல்லையா என்ற கருத்து முரண்பாடு இருந்தாலும் வாஜிப் என்பது இதைவிட தெளிவாக என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்தவரையில் அந்த கருத்து முரண்பாட நாங்க கணக்கில் கூட என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்துக்கொள்ள வேண்டிய. பெரியவங்க தான் சொல்லி இருந்தாலும் இந்த ஹதீஸை விட இது வாஜிப் என்று சொல்றதுக்கு எங்களுக்கு வேறொரு செய்தி என்னது தேவை இல்லை என்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹ்ரீக் இஹ்ராக், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நெருப்பு என்பது யாருக்குரியது, அல்லாஹ்வுக்குரியது, அவன் தான் அதை கொண்டு தண்டிப்பான். ஆனா இதுல ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கிறாங்க, எரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜமாத்து தொழுகை என்பது ஒரு அந்த வராத நேரத்தில் இஸ்லாமிய சமுதாயத்துடைய அந்த பார்வையை, அந்த காட்சியை, அந்த அழகை எப்படி பாதிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்கிறது தெரிகிறது. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஒரு செய்தி. சரி, இந்த ஒரு செய்தி தான் என்று பார்த்தால் இல்லை, நிறைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நம்ம வந்து ஜமா பள்ளிக்கு வந்து தொழுங்க என்று சொல்றதுக்கு அடிக்கடி சொல்றது என்னன்னா இருபத்தேழு மடங்கு நன்மை என்று. அதுக்குல்ல இருபத்தேழு மடங்கு நன்மை வந்து என்னது, இரண்டாவது நீ வராட்டி நரகம். சிறப்புக்கு நீ வர வேண்டிய அவசியம் இல்லை, சிறப்புக்காக வேண்டி வர வேண்டிய அவசியம் இல்லை, நீ கடமைக்காக வர வேண்டும். நபி அவர்கள் இந்த வீடுகளை எரிக்க நினைத்தார்கள் என்ற எண்ணத்துல என்ன செய்யணும், நம்ம வர வேண்டும். சிறப்பு என்பது நீ வந்தால் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் அது. ஆனால் வருவதற்கு அந்த சிறப்பெல்லாம் முதல் காரணமாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இன்னும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் என்ன, இங்க ஒரு இறைச்சி துண்டு, இங்க சாப்பாடு இருந்தா வந்துருவாங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் நம்மளை பத்தி, அந்த மாதிரி ஒரு கட்டமாக இருந்தா நம்ம வருவோம் என்பது. இன்னும் சொல்ல போனால் நம்மளுக்கு மார்க்கம் தெரிந்து சிறப்பு தெரிந்து நம்ம வராம இருக்கிறோம். உலக நோக்கமாக இருந்தால் வருவோம் என்பது ஒரு பாதிப்பான, நம்மளை பத்தியே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது அப்படியே நம்ம ஆகிருவோம். இன்றைக்கு நைட்டு இங்க சாப்பாடு கொடுக்கப்படுதுன்னா அன்றைக்கு இஷாக்கு வராதவங்களும் அன்றைக்கு வந்துருவாங்க. விளங்கிட்டா நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்கப்படுது, இஷா தொழுகைக்கு வராதவங்க என்ன செஞ்சிருவாங்க, அதுக்கு வந்துறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளும் சொல்லல வந்தவங்கள இதுக்கு தான் வாராங்கன்னு என்ன செய்யல, சொல்லவில்லை. அதே புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது இருந்தா வராதவனும் என்ன செய்வான், வருவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புள்ள சகோதரர்களை, இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.